இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆசிரியர் ஆ. சுந்தரபாண்டியன் அவர்கள் எழுதிய மதன் மனசுல சுதா என்ற புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது, வாங்க பார்ப்போம். ஆசிரியர் அவர்கள் சமகால சங்கதிகளை எடுத்து ஒரு சினிமா பாணியில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் படித்து பார்த்ததில் மொத்தம் ஒரு நான்கு பகுதிகளை உள்ளடக்கி இந்த புத்தகம் உருவாகி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மதுபானங்களால் ஏற்படும் சீரழிவுகள், இரண்டாவது சமூக வலைதள குற்றங்கள், மூன்றாவது பாலியல் குற்றங்கள், நான்காவது பெண் பிள்ளைகளை வளர்க்கும் முறை, ஐந்தாவது செல்போன் மோகம். இந்த ஐந்து வகையான பிரிவுகளின் கீழ் நான்கு வகைகளை உள்ளடக்கி ஒரு தொகுப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த இரண்டு பெண்கள் சமூக வலைதங்கள் வலைதளத்தில் எப்படியெல்லாம் ஈர்க்கப்பட்டு இந்த இரண்டு பெண்களும் பாதிக்கப்படுறாங்க, இந்த இரண்டு பெண்களும் பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பிலிருந்து மீண்டார்களா அல்லது அந்த பாதிப்பால் அவர்களுக்கு ஒரு புதுவிதமான வாழ்க்கை ஏற்பட்டதா என்பது பற்றியும் இந்த புத்தகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை படித்து உணர முடியும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இரண்டு பெண்கள் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக அந்த சேனல் ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுபானங்களால் ஆங்காங்கே குடிச்சிட்டு பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. அதனால் ஏற்படக்கூடிய அந்த சீரழிவுகளை எல்லாமே வந்து படங்களாக எடுத்து இந்த இரண்டு பெண்களும் என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் வந்து அதை அப்லோட் பண்ணி பல பேர் பார்க்கறதுனால அந்த மதுபானங்கள் மதுபானத்தினால் ஏற்படக்கூடிய அந்த சீரழிவுகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் மீள்வதற்கான வழிமுறைகளை சொல்கிறாங்க. இதனால் பல பேர் வந்து குடிக்கிறதுலேருந்து மீண்டு வெளியில் வர்றாங்க. இப்படி இந்த இரண்டு பெண்களுடைய வாழ்க்கை இப்படி நகர்த்திக்கிட்டு போயிட்டுருக்கு. இந்த இரண்டு பெண்களும் இந்த மதுபானங்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த சேனல்களால் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை சந்திக்கிறாங்க, அந்த பாதிப்புகளிலிருந்து அவங்க மீண்டாங்களா அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை படித்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
மூன்றாவதாக, இன்றைய இளைஞர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எந்த மாதிரியான தவறுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த தவறுகளையெல்லாம் சரி செய்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வாழ்வதற்கான ஒரு வழிமுறைகளையும் ஆசிரியர் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குற்றங்களை சொல்லி சொல்லியே இன்றைய இளைஞர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், சமூக மாற்றங்களுக்கு இவர்களெல்லாம் வித்திட்டால்தான் சமூகம் வந்து நல்ல ஒரு பாதையை நோக்கி செல்லும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்கிறாரு. இதில் மெயினாக அவர் சுமத்துறது எல்லாமே, குற்றம் சுமத்துறது எல்லாமே இளைஞர்கள் வந்து இன்று தவறான வழியில் நிறைய பாதிக்கப்படுறாங்க. நிறைய குற்ற நிகழ்வுகளுக்கு இளைஞர்களுடைய தவறான வழிநடத்தல்கள் தான் காரணம் அப்படிங்கிறதையும் இதில் ஆசிரியர் வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறாரு. மூன்றாவதாக, கல்லூரிகளில் அதே மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் கல்லூரியில் நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் வந்து நம்ம சமகால செய்திகள் சில இடங்களில் பார்க்குறோம். அந்த குற்றங்களை பற்றியும் அந்த குற்றங்களில் ஈடுபடுறவங்களுக்கு எப்படியெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்கிறாரு. அதே மாதிரி பெண் பிள்ளைகளை வளர்ப்பவர்கள் வந்து எந்த அளவிற்கு பெற்றோர்கள் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும், பெண் பிள்ளைகளை எவ்வளவு தைரியமாக வளர்க்கணும் அப்படிங்கிறதையும் ஆசிரியர் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் முழுவதுமே இன்றைய சமகால குற்ற நிகழ்வுகளை மையமாக வச்சு தான் ஆசிரியர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஒரு சினிமா பாணியில் தான் இந்த புத்தகம் போகுது. நகைச்சுவை, பாடல், ஆக்ஷன், சென்டிமெண்ட் இப்படி பல விஷயங்களை வந்து இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காரு. படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நீங்களும் படித்து பாருங்கள். படிப்போம், பகிர்வோம். நன்றி.